மேலும் பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் நாங்கள்தான் சமாதானவாதிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். குழப்பத்தை உண்டாக்காதீர்கள், பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். மனசு அமைதியாக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் குழப்பம் இல்லை. என்ன ஒரு காரியமும் எந்த ஒரு பேச்சும் அதில் குழப்பம் இல்லை. மனசு அமைதியாக இருக்கும்போது நல்லபடியாக சொல்லணுமே, நல்லா புரிஞ்சுக்கணுமே, இது கூட உங்களுக்கு இருக்காது. நீங்கள் அப்படி சொல்லுவீங்க, அவ்வளோ சாட்சியாக நிற்பீங்க, உங்களுடைய வார்த்தைக்கு சாட்சியாக இருப்பீங்க அமைதியாக இருக்கும்போது. இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம், நான் சொல்ல சரியாக புரிஞ்சுக்குவாங்களா, நான் கொடுக்கக்கூடிய இந்த காரியம், நான் கொடுக்கக்கூடிய இந்த பொருள் நல்லதுதானா, இல்லை அவங்க கொடுக்கக்கூடியது நல்லதுதானா, இல்லை கெட்டதானா, தரமா தரமற்றதா, இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். மன அமைதியில் நீங்கள் குழப்பம் நீக்கப்படும். மன அமைதி இல்லைன்னா குழப்பங்கள் உருவாகும். நீங்கள் சொல்லுவீங்க, அவங்க தான் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணாங்க, அவங்க தான் வந்து பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்க, தொடங்கி விட்டாங்க அப்படின்னு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா சொல்லக்கூடிய செய்தி இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் சரியாக புரிஞ்சுக்குவீங்க, அதை அவங்களை குறையாக புரிஞ்சுக்க மாட்டீங்க. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா சொல்லக்கூடிய செய்தியிலேருந்து சரியாக புரிஞ்சுக்குவீங்க. உங்ககிட்ட குழப்பம் இருக்குது, அதனால தவறாக புரிஞ்சுட்டு அவங்க தான் அதை தொடங்கினாங்க, அவங்க தான் அப்படி பேசினாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு அர்த்தத்தை உங்கள் யூகத்திலேருந்து கொண்டு வருவீங்க. இப்போ இதை சொல்லவும் செய்வீங்க, குழப்பத்தை உண்டாக்குறீங்க. அவங்க அப்படித்தான் சொன்னாங்க, அதை அவங்க உணரணும், நீங்கள் உணரல. நீங்கள் அப்படி அவங்க சொன்னாங்கன்னு சொல்லும்போது இப்போ தான் குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்களா, அவ்வளோதான். இல்லை நீங்கள் இன்னும் தெளிவாக கேளுங்க, அவ்வளோ. எனக்கு இதில் இந்த விஷயம் எனக்கு புரியல, சொல்லுங்க அப்படி. நம்ம மனசில் அமைதி இருந்தால் குழப்பம் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய இல்லை உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டுமே, நீங்கள் தரக்கூடிய உங்களுக்கு வந்த ரெண்டுலேயுமே குழப்பம் இருக்காது. மனசில் அமைதி எல்லாம் நம்ம செய்யக்கூடிய காரியம் குழப்பமான காரியத்தை தான் செய்கிறோம். ஆனால் என்ன சொல்லுவோம் தெரியுமா? அப்படி சொல்லும் போதும் செய்யும் போதும் நான் நல்லது தான் செய்கிறேன், நல்லது தான் கொடுப்பேங்கிற அந்த நல்லதுங்கிறத நீங்கள் சேர்த்துப்பீங்க, நீங்கள் சேர்த்துப்பீங்க. சாப்பிடுப்பான்னு சொல்லுவீங்க, சரியா? இது நல்லதுப்பா சாப்பிடுன்னு சொல்லுவீங்க.
ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறீங்க, பொருளை கொடுக்குறீங்க, அவர் கொடுக்குறாரு, இது நல்ல பொருளுங்க அப்படின்னு சொல்கிறார் அவர். அடிஷ்னலாக நம்ம கேட்கவே இல்லை, சரியா? அப்போ நம்மளுக்கு அது வரைக்கும் அது இல்லை, இப்போ நல்லது தானா அப்படின்னு கேள்வி அவங்களுக்குள்ளே எழுவோம். இப்போ சொல்கிறது கரெக்ட் தானா, நல்லது தானா, அது எப்படிங்க நல்லதுன்னு கேட்போம். இப்போ அது வரைக்கும் மனசில் எந்த குழப்பம் இல்லை நமக்கு. அவர் அங்கே உருவாக்குறாங்க. இந்த இயற்கை யதார்த்தம் இயற்கைன்னு சொல்லி இல்லையா, இதை விட்டுட்டு நீங்கள் ஒரு நல்லதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இங்கே தொடங்குது. படைத்தவன் நல்லது தான் கொடுத்துருக்கான், இப்போ நீங்கள் நல்லதுன்னு ஆக்குறீங்க இல்லையா, என் கடையில் எல்லாமே தரமானது தான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இப்போதான் கேள்வியே வருது எனக்குள்ள அந்த கேள்வி. அது விட அதுக்கு முன்னாடி இந்த கேள்வி எனக்கு இல்லை, என் மனசில் இல்லை. நான் ஒரு துணி வாங்க வர்றேன், இல்லை ஒரு பொருள் வாங்க வர்றேன், எனக்கு அந்த இதில் அந்த பொருள் வேணும், அவ்வளோதான் என்னத்தோட வர்றேன், வேறு எந்த தாட்டத்தில் இல்லை. இப்போ நீங்கள் தான் என் மனசுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. சொல்லக்கூடியது நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் என்ன எதிர்பார்த்து வந்தேன், நீங்கள் நல்லது தான் கொடுப்பீங்கன்னு எண்ணத்தோடு தான் வர்றேன். எனக்கு என்ன வேணுமோ அது நல்லதுக்குன்னு எண்ணத்தோடு தான் வர்றேன். எனக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவை நிறைவேற்றுக்கிறதுக்காக வர்றேன், அவ்வளோதான். நான் இறைவன் நம்பினவனாக இருக்கேன். அப்போ நல்லதானதான் இருக்குங்கிற எண்ணத்தோடு இருக்கேன். நல்லதுன்னு தனியாக சொல்ல வேண்டியதில்லை. எப்போ நல்லதுன்னு தனியாக நம்ம சொல்கிறோமோ, நம்ம பயன்படுத்துகிறோமோ, இப்போ தான் குழப்பத்தை உண்டு பண்ணுறேன். பூமியில் குழப்பத்தை உண்டாக்குது என்று சொல்லப்பட்டால் நாங்கள் தான் சமாதானவாதிகள். அப்படின்னு என்ன? நான் சொல்கிறது நான் கொடுக்கறதா நல்லதுன்னு சொல்கிறேன். நான் நல்லது தான் செய்வேன் அப்படி, நல்லது தவிர நான் செய்கிறதே கிடையாது. இந்த வார்த்தைகள் அதிகமாக சத்தியம் செய்யும் ஒவ்வொருவனையும் நம்பாதீர்கள்னு சொல்கிறேன். எதுக்கெடுத்தாலும் நான் நல்லது செய்கிறேன், நல்லதான் செய்கிறேன், நல்லது தவிர நான் செய்கிறதே இல்லை, சத்தியமாக சொல்கிறேன், இது நல்லது தான் என்னன்னு சொல்கிறான். கவனமாக இருங்க அப்படிப்பட்டவங்ககிட்ட. அப்படின்னு இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அப்படி சொல்லும் போதும் கவனமாக இருங்க. உங்களுக்கு கவனிக்க முடியலன்னா வெளியிலேருந்து அதே சூழ்நிலை கொண்டு வர்றான், இப்பயாவது கவனிங்க. கவனித்து அவங்கள குறை சொல்கிறதுக்குல்ல உங்களை கவனிங்க, எனக்கு என்ன வேணும். இறைவன் படைத்தது நல்லது தான், கெட்டது எங்கேருந்து வந்துச்சு, ஏன் இதை நல்லதுன்னு சொல்கிறீங்க? ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு மிளகு வாங்குகிறோம், எங்கிட்ட தாங்க தரமானதுன்னு அவன் சொல்கிறாரு. அப்படின்னா தரம் இல்லாத ஒன்று இருக்கோ அப்படின்னு அப்புறம் தான் உங்களுக்கே அந்த இது வருது இல்லையா? அது வரைக்கும் அது இல்லை இல்லை. இப்போ சொல்லித்தரணும் தானே அப்படின்னா கேள்வியோடு வர்றவங்களுக்கு விளக்கம் கொடுங்க, நல்ல பொருளை கொடுங்க. அவனுக்கு சாப்பிடும்போது தெரியும் இல்லையா, அவனுக்கு அந்த குழப்பமே இல்லை. பணம் கொடுக்குறேன் வாங்குறதுக்காக, எனக்கு தேவைக்காக, அவங்களும் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போய் நான் என்னுடைய கருத்து பயன்படுத்துகிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மனசில் குழப்பம் இல்லை, எனக்கு நன்மையாக்கப்படுது இறைவனுடைய உதவி.
உங்கள் மனசு அமைதியும் நிம்மதியோடு இருக்கும்போது நீங்கள் குழப்பத்தை உண்டு பண்ணல, குழப்பமும் உங்களை சூழாது. அதாவது கெட்டது உங்களை வராதுன்னு அர்த்தம். குழப்பம்னா கெட்டது, நல்லது கெட்டது முடிவு பண்ண முடியல, அதான் குழப்பம். நீங்கள் அமைதி சமாதானத்தோடு இருக்கும்போது நீங்கள் மனிதர்களை நீங்கள் பார்க்கலாம், சாதாரண மனிதர்களாக இருப்பாங்க. ஒன்று கேட்பாங்க, நீங்கள் கொடுத்ததை வாங்கிட்டு போவாங்க, ஒன்றுமே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கெடுதியும் அது செய்யாது. ஏன்னா அவங்க மன சுத்தமாக இருக்கு. உங்களுக்குள்ள கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ அந்த கேள்வியை அவர் தூண்டுறார், நல்லது இது அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி சொல்கிறார். நல்லது என்னை படைத்தவிடம் மட்டும்தான். எனக்கு பணம் இருக்குது, நல்ல பொருளை வாங்க முடியும், நல்லது என்னன்னு தெரியும், சரியா? உங்களால் வாங்கவும் முடியுது. அப்போது அந்த நிறைய வசதி படைத்தவர்கள், நல்ல பொருள்களை வாங்கக்கூடியவர்கள், அவ்வளோ அறிவு படைத்தவர்களுக்கு எந்த கெடுதியும் வரக்கூடாது இல்லையா? அவனுக்கு வாந்தி வரக்கூடாது, அலர்ஜி வரக்கூடாது, ஒவ்வாமை ஏற்படக்கூடாது இல்லையா? எந்த தொந்தரவும் வரக்கூடாது உணவின் காரணமாக இல்லையா? அவங்களுக்கு ஏன் ஏற்படுது? அவங்க பயன்படுத்துகிற போகிற நல்ல பொருள் தானே, அப்படித்தானே? பல முதல்ல பல வகையில் ஆராய்ச்சி செய்யப்படுது. ஒரு அரசனாக இருக்கக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடியவங்கள ரொம்ப வசதியாக இருக்கிறவனுக்கெல்லாம் அவன் வரக்கூடிய உணவு கூட பலரும் செக்கிங் முடிஞ்சு இல்லையா? பல பேர் அதை செக் பண்ணி அது நல்லபடியாக இருக்கா அதை கவனித்து இவரை முதலாளிக்கு போகுது, அரசருக்கு போகுது, அதனால் பல பேர் சாப்பிட வச்சு கூட கொண்டு போகிறாங்க இல்லையா? அப்புறம் எப்படி அவருக்கு நோய்வாய்ப்படுறார் அவர்? அப்படி போன உணவு நல்ல உணவு வேறு, சிறந்த உணவு தான் அவங்களுக்கு. அரசனுக்கு போகக்கூடிய உணவுனா கொடுக்குறவங்க கூட நல்ல பொருளாக கொடுக்கணும், தொடர்ச்சியாக நம்மளோட உறவு இருக்கணும், நம்மகிட்ட தொடர்ச்சியாக அவர் வாங்கணும், அப்படி தான் கொடுப்பீங்க இல்லையா? கொடுக்குறவங்களும் அவருக்கு எதுக்கு அந்த பிரச்சனை வருது இப்போது? அப்படி நல்ல உணவு சாப்பிட்டு உங்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்கிறதோ அது அந்த சூழ்நிலையை உருவாக்கும். அந்த அடிப்படையில் இப்போ சாதாரணமாக ஒன்று கேட்குறாரு, அவருக்கு நீங்கள் ஒன்று கொடுக்குறீங்க, அவர் மனசில் ஒரு குழப்பமும் இல்லை, அவருக்கு அது நல்லது செய்யும். மனசு தூய்மை கொண்டு நல்லதுன்னு நீங்கள் சொல்லும்போது தனியாக அதுக்கு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் தர்றீங்க. நீங்கள் அவங்க கேட்கல, அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னா மன அமைதி இருக்குது. கெட்டது தரப்போகிறாங்கல்ல என்னெல்லாம் கிடையாது. அவங்களுடைய தேவை கெட்டதாக இல்லை, அவசியமான ஒன்றுக்காக இருக்கும்போது. அப்போ ஆடம்பரத்திற்காக நீங்கள் செய்யும் போதெல்லாம் இது வருது. மனிதருடைய மனசில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. ஒரு வண்டி நீங்கள் வாங்குறீங்க, அந்த வண்டியுடைய பாதுகாப்புக்கும் அந்த வண்டியோட பாதுகாப்பு இல்லை, அந்த வண்டியில் போகிற உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு இல்லையா? அந்த பாதுகாப்புக்கு சில உபகரணங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னா அது எல்லா வண்டியிலும் தான் இருக்கணும். அப்படித்தானே நான் நம்புகிறேன். நீங்கள் விலை கூட கொடுத்தா தான் அந்த பாதுகாப்பு அப்படின்னு சொன்னேன் என்ன?
பூமியில் குழப்பத்தை உண்டு பண்ணாதீர்கள். ஒரு நல்லது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது எல்லா மனிதர்களுக்கும் அந்த நன்மைகள் போய் சேரணும்னு எண்ணம் கொள்ளுங்க. நீங்கள் காசு கொடுத்தா தான் உங்களுக்கு இந்த பாதுகாப்பு உங்களுக்குன்னு சொன்னால் பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். புரியுதா? யார் இறைவனுக்கு பயந்து உணர்வுக்கு பின்பற்றி வாழ்கிறாங்களோ அவங்க இவ்வளோ பணம் கொடுத்தா இந்த வசதி, இவ்வளோ பணம் கொடுத்தா இந்த வசதி அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. மனிதனுக்கு அது தேவைன்னா கொடுக்கக்கூடியவங்களா இருப்போம். உணவில் கூட நீங்கள் வித்தியாசம் பார்க்குறீங்க. மனிதனுக்கு பசி இருக்குது, உணவு கொடுக்குறீங்க. இவர்களுக்கு இந்த உணவு, அவர்களுக்கு அந்த உணவுன்னு எப்படி நீங்கள் பிரிக்கிறீங்க? உணவு எல்லாருக்கும் தேவை இல்லையா? நீங்கள் பிரிக்கிறீங்க, குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. மேனேஜர் கேடருக்கு இந்த உணவு, ஒர்க்கர் கேடருக்கு இந்த உணவு நீங்கள் பிரிங்க. மனிதன் பார்க்கல நீங்கள் இப்போ குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க, பூமியில் குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. ரெண்டு பேருக்கும் உணவுன்றது ரெண்டு பேருக்கும் அவசியமானது இல்லையா? ரெண்டு பேருக்கும் அவசியமானது, யாரோருக்கும் அவசியமானது. உணவை கொடுத்துட்டு உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு என்ன ஒருத்தர் என்ன வேணுமோ எடுத்துப்பாங்க. இந்த உணவை நீங்கள் முடிவு பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா? குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. நாங்கள் தான் சமாதானவாதிகள். இப்படி என்ன இங்கே அர்த்தம் என்ன? இப்போ இவங்க அதை நியாயப்படுத்துவாங்க. அவங்களாம் அதிக சம்பளம் வாங்கக்கூடியவங்க, அதையெல்லாம் உயர் குடும்பத்துக்காரங்க, அவங்களாம் இப்படி கொடுத்தா தான் இப்படி நீங்கள் நிறையா நீங்கள் பேசுவீங்க, நியாயப்படுத்துவீங்க. நீங்கள் செஞ்ச காரியத்துக்கு இது நியாயம்தானான்னு கேட்டால் நீங்கள் நியாயப்படுத்துவீங்களா? இதுதான் நாங்கள் சமாதானவாதிகள்னு சொல்லி, நல்லதுக்கு தான் நாங்கள் செஞ்சோம், நல்லதுக்கு தான் அப்படி செய்கிறோம், இவங்களுக்கெல்லாம் அப்படி கொடுத்து கெடுக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லுவேன். வேலை நிறையா சாப்பிட்டானா வேலை செய்ய மாட்டான், அவர் நிறையா சாப்பிட்டு அவர் வேலை செய்யாமல் இருந்தால் பரவாயில்லையா? குழப்பத்தை உண்டு பண்ணுறோம். இப்போ நாங்கள் தான் சமாதானவாதிகள்னால் சமாதானம் பேசுறதுன்னு அர்த்தம் மட்டும் இல்லை. நீங்கள் ஒரு தவறான ஒன்று செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்துறீங்க இல்லையா? இது பூரா நாங்கள் தான் சமாதானவாதிகள். சட்டம் போடுறீங்க இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு, அப்புறம் நீங்கள் போகிறீங்க நாங்கள் போகலாம் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க இல்லையா? அப்படித்தானே? இது வழியாக போனால் வரி கட்டிட்டு போகணும். ஆனால் இவங்க வரி கட்ட வேண்டியதில்லை. அது என்ன அப்படி? வரி எல்லாரும் கட்டணுமே. அப்போ வரி யார் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கும் அந்த வரி கட்டக்கூடிய அந்த சிரமம் தெரியணும்ல. இவர்களுக்கெல்லாம் வரி கட்டுவதற்கு விளக்கம். இப்போ அவனுக்கு வரி கட்டுறவனுடைய கஷ்டம் தெரியாத குழப்பத்தை உண்டு பண்ணி அதை பார்க்குறவனுக்கு என்ன செய்யும்? அப்போது குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க இல்லையா? அப்படி ஒவ்வொரு காரியத்திலும் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், யார் என்ன பண்ணுறாங்க இல்லை, நம்ம என்ன பண்ணுறோம், என்னென்ன குழப்பத்தை நம்ம உண்டு பண்ணுறோம் நம்முடைய வாழ்க்கையில். இதை கவனித்து நம்ம செய்யும் பொழுது, நம்முடைய நிலையை உயர்த்தும் போது அங்கே அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் நீக்குவீங்க, அந்த குழப்பத்தை நீக்குவீங்க, நீக்கக்கூடியவங்களாக நீங்கள் மாறுவீங்க.
உங்களிலிருந்து தான் தொடங்குது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கக்கூடியவங்களாக நீங்கள் ஆவீங்க. உங்களை கவனிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த சூழ்நிலையே கொடுக்கலன்னா நீங்கள் மக்களுடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? தண்ணி நமக்கு எதுக்கு? குடிக்க, சுத்தம் பண்ண, நம்மளை சுத்தம் பண்ண, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்களை சுத்தம் பண்ணுறதுக்கும் இல்லையா? வீடு முதற்கொண்டு எல்லாம் சுத்தம் பண்ணி தண்ணி வேணும். எப்போ தண்ணி நிறையா வேணும்? கொஞ்சம் வெயிலாக இருக்கும்போது குடிக்கவும் நிறையா தண்ணி வேணும், குளிக்கவும் நிறையா தண்ணி வேணும். வெயிலாக இருக்கும்போது தூசி நிறையா பறக்கும், சுத்தம் பண்ணுறதுக்கு நிறையா தண்ணி வேணும் இல்லையா? இப்போ தண்ணி இல்லை ஒரு ஊரில், அந்த ஊரில் சொல்லாங்க நீங்கள் குளிக்கக்கூடாது, தினம் குளிக்கக்கூடாது, பேப்பரை யூஸ் பண்ணுங்க. நீ இருப்பியா? பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு நீங்கள் லட்சக்கணக்கான லிட்டர் தினம் கொடுக்குறேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களா? அங்கே அவங்க சொல்லுவீங்களா? அப்போது சொல்லுவீங்களா? சொல்லக்கூடிய அவங்க அப்படி இருப்பாங்களா? அவங்க வீடுகளில் இருப்பாங்களா? ஒரு நாளைக்கு 5 செட்டை 6 செட்டை போடுறீங்களே மேடைக்கு வரும்போது, ஒரு நாளைக்கு 10 விஷயத்தில் 10 இடத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா 10 இடத்துலைக்கும் 10 துணி போட்டு போகிறீங்களே ஒரே நாள். நீங்கள் இங்கே இருப்பீங்களா? குளிக்க கூட வேணான்னு சொல்கிறீங்க, தண்ணி அளவாக குடிக்கணுன்றீங்க, குழப்பத்தை உண்டு பண்ணுறதுனால. அதனால் உங்கள் சூழலே மாறுது. தண்ணி ஏன் குறையுது? உங்கள் சூழல் மாறுது, உங்களுக்கு இறக்கம் இல்லை, குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க. குழப்பத்தை உண்டு பண்ணுவதன் காரணமாக அங்கே உஷ்ணம் உருவாகுது. நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் தடை ஏற்படுத்துறீங்கன்னா உஷ்ணம் உருவாகும். கரண்ட்டு கம்பியில் கரண்ட் போகுது, எது சூடு இல்லாமல் இருக்கும்? எது கண்டக்ட் பண்ணுமோ கரண்ட் அதில் தடை இல்லாமல் எது போகுதோ அங்கே சூடு இருக்காது. தடையோடு இருக்கக்கூடிய சூடாகும், உஷ்ணம் உருவாகும். உங்களுடைய எண்ணத்துலேயும் அதுதான். என்ன எண்ணம்? நல்ல எண்ணம் தடை இல்லாமல் இறைவன்ட்டு அவன் நன்மையை படைக்கின்றான், நல்லது வந்துக்கிட்டே இருக்குது, உங்களுக்குள்ள ஒரு உஷ்ணம் ஏற்படாது. இப்போ நீங்கள் மறுக்கிறீங்க, மறுக்கிறது அப்படின்னா அந்த எண்ணத்தை மறுக்கிறீங்க, நான் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ அங்கே உங்களுக்குள்ள ஒரு உஷ்ணம் உருவாகுது. அனைத்து நோய்களுக்கும் காரணம் உஷ்ணம்தான், சூடு தான், சூடு தான் காரணம். எல்லா கழிவுகளுமே ஓடாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றிலுமே சூடு உருவாகும், கழிவாக அது மாறும். அர்த்தம் ஒன்று தான். உங்களுக்கு ஒரு உண்மை விளங்கிச்சுன்னா அந்த உண்மை எல்லா இடத்துலையும் நீங்கள் அதை பொருத்தி பார்க்கலாம். தடை ஏற்பட்டால் அங்கே சூடு உருவாகும். உங்களுக்கு நோய்களும் அப்படித்தான் உருவாகும். தடை ஏற்படுத்துறீங்க, உங்கள் மனசில் இறைவன் கொடுக்குறான், நீங்கள் நான் தான் சமானவாதிகள்னு சொல்கிறீங்க.
குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளும் உண்டு பண்ணுறீங்க, உங்களுக்கு வெளியே உண்டு பண்ணுறீங்க. அங்கே இப்போ நோய்கள் வருவார். பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். உங்களுடைய சந்தேகம், உங்களுடைய கவலை ஒவ்வொன்றும் அங்கே குழப்பத்தை உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வெளியும் நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அதை எடுத்து சொல்லும்போது ஏற்றுக்கொண்டால் கூட மாறும். ஆனால் இப்போ மறுபடியும் அதை நியாயப்படுத்துறீங்க. நாங்கள் தான் சமாதானவாதிகள்னு சொல்கிறீங்க. அதாவது நான் இந்த காரணத்துக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு நியாயப்படுத்துறீங்க. ஆனால் அது நியாயமானது இல்லை. நீங்கள் அதை நியாயப்படுத்துறீங்க. நியாயத்துக்கானது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் புரியும். நல்லது எல்லாருக்கும் அது நல்லதுன்னு புரியும். நீங்கள் நல்லதுன்னு சொல்ல வேண்டிய வருது அப்படின்னா நியாயப்படுத்துறீங்க, சமாதானவாதிகள்னு சொல்கிறீங்க. நீங்கள் நல்லதுன்னு சொல்கிறீங்க. நல்லதுன்னா அவனுக்கும் தெரியும்ல, கேட்க மாட்டாங்களே. குளத்தில் கூடிய தண்ணியில் இருக்கிற ஒரு அழுக்கை நீங்கள் எடுத்து போகிறீங்க, பார்த்துட்டு யாராவது சொல்லுவாங்களா ஏன்பா அப்படி பண்ணேன்னு கேட்பானா? உன்னை கொண்டு அதில் போடுறீங்க, என்ன போட்டேன்னு கேட்போம். நல்லதுக்கு தான் போட்டேன், தண்ணி சுத்தமாக இருக்கா போட்டேன், இப்போ நியாயப்படுத்துறீங்க. போட்டது அவனுக்கு தெரியா போகுது அப்படின்னு இல்லையா? நல்லது நீங்கள் செய்யும்போது இப்போ யாருக்கும் புரியும், நல்லதுதான். நல்லதுதான் செஞ்சேன் நீங்கள் நியாயப்படுத்தி சொல்கிறீங்க இல்லையா? குவி குவி சொல்கிறீங்க இல்லையா? நான் இதை செய்தேன், அதை செய்தேன், அந்த நல்லது செய்தேன், இந்த நல்லது செய்தேன். எல்லாருக்கும் சந்தேகம் வரும், நீ நல்லதான் செஞ்சேன் அப்படி இல்லையா? யார் ஒருத்தர் சொன்னாலும். இப்போது அரசியல் பேச்சுக்கள் நிறைய வருது. எந்த இதை பேச்சுக்களை நீங்கள் கேட்டாலும் நான் இந்த நல்லது செஞ்சேன், அந்த நல்லது செஞ்சேன், நல்லது செஞ்சால் தான் எல்லாருக்கும் தெரியும்ல இல்லையா? நீங்கள் செஞ்சிருந்தால் தெரியும்ல. நான் தான் சமாதானவாதிகள்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நான் நல்லதை தவிர நாடலை, நாங்கள் செய்கிறது நல்லது மட்டும் தான் செய்கிறோம். புரியுதா? வேதம் நீங்கள் படிக்கும்போது, வேதம் உங்களுக்கு விளங்கும்போது ஒவ்வொரு பேச்சிலையும் உங்களுக்கு மறைவானது புரியும். அவங்க நினச்சிப்பாங்க உங்களை ஏமாத்தியாச்சு, நல்லதுன்னு சொல்லிட்டோம், நம்பிட்டாங்க அவங்க. நீங்கள் நல்லதுன்னு சொல்லும்போது தான் உங்களுக்குள்ள நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அவங்க சொன்னது நல்லதுன்னு சொல்லிட்டாங்களே, நல்லதாக செஞ்சுருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வேதத்தை கொண்டு அறியாதவர்கள் நல்லதுன்னு சொன்னார், அப்போ நல்லதுதான் நம்புவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. வேதத்தை அறிபவர்கள் நல்லதுன்னு சொல்லும் போதே உங்களுக்கு புரியும், நல்லதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நல்லது பண்ணால் நமக்கே தெரியும், நல்லது நடந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும். நல்லதை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நல்லதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் நல்லது இல்லாத ஒன்று செஞ்சுட்டு நல்லதுன்னு வார்த்தையை மட்டும் பயன்படுத்திட்டு கேட்கும்போது நான் நல்லதை தான் செய்கிறேன்னு சொல்கிறேன். சமாதானவாதிகள் என்று கூறுகிறார். நல்லதுக்கு தான் நான் பண்ணேன் அப்படின்னு அதை நியாயப்படுத்துவாங்க. இந்த காரியங்கள் எல்லாம், இந்த பேச்சுக்கள் எல்லாம், இந்த செய்கைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கான்னு பாருங்க. நம்ம வாழ்க்கையில் வேதம் எந்த அளவுக்கு நம்மளை மறைவாக இருக்கக்கூடிய செய்தியில அறிவிக்குதுன்னு பாருங்க. எவ்வளவு விரோதமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பாருங்க. எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை நினைக்கும் போது எந்த அளவுக்கு நான் விரோதமாக இருக்கிறேன். பொருள்கள் அளவுகோல் அல்ல. 50 கோடி, 100 கோடி, 1000 கோடி, 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, இதில் இது அல்ல அளவுகோல். இந்த அளவுகோல் இல்லை. இந்த அளவுகோலை கொண்டு தான் நம்ம ஏமாந்துடுறோம். நல்லதுன்னு நினச்சிக்கிறோம், நிறையா பணம் இருந்தால் நல்லது அப்படின்னு. அளவுகோல் இதல்ல, மனசு அளவுகோல். என்ன எண்ணிக்கையில் இருக்குன்னு இல்லை, எந்த அளவுக்கு அங்கே சமாதானத்தோடு இருக்கிறீங்க, நல்லெண்ணத்தோடு இருக்கிறீங்க. நல்லது நல்லதுன்னு சொல்ல வேண்டியிருக்கு அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு தடவையும். எந்த அளவுக்கு நான் அதுக்கு முரணாக இருக்கிறேன். இதையே எனக்கு வந்துச்சுன்னா நான் ஏற்றுப்பேனா? ஆனால் நல்லதுன்னு சொல்ல நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன், நல்லதுன்னு சொல்லி தான் நானும் கொடுத்துட்ருக்கேன். நல்லதாக இருந்தால் நல்லதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது மனிதனுக்கு புரியும். வேதம் விளங்கும் போது எந்த அளவுக்கு நான் என்னுடைய இயற்கைக்கு மாறாக இருக்கிறேன். இயற்கை என்ன? என்னுடைய இயற்கை என்ன? நல்ல எண்ணத்தோடு நல்ல காரியங்கள் செய்வதுதான் இயற்கை. அது நல்லதுன்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை, சொல்ல வேண்டிய தேவையில்லை. சொல்ல வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, அப்படி சொல்லி தான் செய்ய வேண்டியிருக்குன்னா, நான் சில விஷயத்தை மறைக்கிறேன்னு அர்த்தம். நான் நன்மையை தவிர நாடவில்லை என்று கூறுவார்கள். நான் சமாதானவாதிகள்னு சொல்கிறாங்க, நியாயப்படுத்துகிறாங்க. நியாயம் வேறு, நியாயப்படுத்துதல் வேறு. நல்லது எல்லாருக்கும் புரியும், அவனுக்கு புரியாது அதனால சொல்கிறேன் இல்லை, மனிதனுக்கு புரியும். நீங்கள் பேச வேண்டியதில்லை, உங்களுடைய செய்கைகள் போதும், புரியும் அவங்களுக்கு. செய்கைகளே உங்களுக்கு போதும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வாயில சொல்லலைன்னா புரிஞ்சுக்கிறாங்க, விளங்கிக்கிறாங்க. அதனுடைய காட்சிகளை கொண்டு, அதனுடைய செய்கைகளை கொண்டு அவங்க புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாலே அங்கே நான் சமாதானவாதிகள்னு சொல்கிறீங்க, குழப்பத்தை உண்டாக்காதீர்கள்னு சொல்கிறான். குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். ரெண்டு பேருக்கு சண்டை மூட்டி வர்றது தான் குழப்பம்னு நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. ரெண்டு பேருக்குள்ள சண்டை போடுறது, பொய் சொல்கிறது மட்டும்னு வெளிப்படையாக இல்லை, மறைவான செய்தி நிறைய இருக்குது அதில். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் இருக்குது. அது உணரும் போது தான் நம்ம மாறுவோம். எவ்வளோ இருக்குது நமக்குள்ள, அப்படி நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். வார்த்தைகள் குறையும். பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவரிடம் சொல்லப்பட்டால் நாங்கள் தான் சமாதானவாதிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். யாரோ ஒருத்தர்ல படிக்கும்போது யாரையோ சொல்கிறாங்க, அப்படி விளங்கும் போது நம்மளை தான், நான் இப்படி இருக்கேன்னு பார்க்கறதுக்காக சொல்லப்படுது.